ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சாய்நாத் என்று அழைத்தால் உடனே வந்து விடுவாரா பாபா? பாபாவுடைய மகாபக்தரான திரு வாமன் ராவ் பாபா கூடயும் ராதாகிருஷ்ண மாயி கூடயும் ஒரு நல்ல உறவு இருந்தது. அவங்க ரெண்டு பேரையுமே வாமன் ராவ் அவருடைய வாழ்க்கையின் வழிகாட்டியா நினைச்சாரு. பாபாவுடைய நாமத்தை ஜபம் செஞ்சப்போ 2 முறை சாய்நாத் அப்படின்னு சத்தம் போட்டு அழைச்சப்போ பாபா அங்க வந்துட்டாரு. சாய்நாத் அப்படின்ற பெயருக்கு அபாரமான சக்தி இருக்கு அப்படின்றாரு வாமன் ராவ். அந்த சக்தியுடைய பலன் என்ன அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும் அப்படின்றாரு. பாபாவுடைய மகாசமாதிக்கு கொஞ்ச காலம் முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். மும்பை விலேபார்லேவ்ல வாமன் ராவ் இருந்த நேரம் அது. ஒரு மதிய வேளையில வாமன் ராவ் தனியா இருந்தார். அப்போ பாபாவை நினைச்சுக்கிட்டே இருந்தார். அது வெறும் நினைப்பு மட்டும் கிடையாது, ரொம்ப நாளாவே பாபாவை நினைச்சு அவருடைய அன்புக்காக ஏங்கிய தருணம் அது. பாபா, நீங்க இல்லாம இந்த முழு உலகமும் ஒண்ணுமே இல்ல, வெற்றிடமா இருக்கு, தனிமையா இருக்கு. நீங்க இல்லாம ரொம்பவும் சோகமாவும் நம்பிக்கை இல்லாததுமா உணர்றேன் அப்படின்னாரு வாமன் ராவ். இது எல்லாம் அவர் நினைச்சுக்கிட்டே இருக்கிறப்போ அந்த தருணமே ஒரு வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு தலையில வெள்ளை தொப்பியோட ஒருத்தர் நேரா வாமன் ராவுடைய அறைக்குள்ள நுழைஞ்சு அவருக்கு எதிராக இருந்த நாற்காலியில உட்கார்ந்தார். உட்கார்ந்துட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னார். உடனே வாமன் ராவ் அவருடைய இருக்கையில இருந்து எழுந்திருச்சு போய் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தார். தண்ணிய குடிச்ச அந்த நபர் அங்க மேஜை மேல இருந்த உபனிஷத்தை எடுத்து படிச்சார். ஆஹா, ஞானம் நிறைஞ்ச புத்தகத்தை நீ வச்சிருக்கியா அப்படின்னாரு அந்த நபர். அதுக்கப்புறமா அந்த புத்தகத்தை மேஜை மேல வச்சுட்டு அவர் பாட்டுக்கு வெளியில நேரா போயிட்டார். யார் அவரு, எங்கிருந்து வந்தாரு, எங்க போனாரு அப்படின்னு ஒண்ணுமே புரியல வாமன் ராவுக்கு. அவரோ பாபாவை நினைச்சுக்கிட்டே அவருடைய அன்புக்காக ஏங்கிக்கிட்டு ஆத்மார்த்தமா அவரை ஸ்மரணம் செஞ்சுக்கிட்டு இருந்தார் இல்லையா? அந்த சரியான தருணத்துல வீட்டுக்குள்ள நுழைஞ்ச அந்த நபர் யாரு, எப்படி அவர் இவரோட அறைக்கு நேரடியா வந்து உட்கார்ந்தாரு? துக்காராம் கதான்னு சொல்லிட்டு துக்காராமுடைய சரிதத்தை வந்து பாபா படிக்கிற மாதிரி ஒரு படம் இருக்கும், அது ஒரிஜினல் படம். அதே மாதிரி அந்த புத்தகத்தை வந்து புரட்டி பார்த்த மாதிரியே பாபா இந்த உபனிஷத்தையும் எடுத்து புரட்டி பார்க்கிறார். ரொம்ப நாட்களா பாபாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏக்கம் பாபாவையே அங்க வரவழைச்சதா வாமன் ராவ் நினைச்சாரு. நம்முடைய மனம் அப்படின்றது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. வாமன் ராவுடைய கவனமும் நோக்கமும் முழுக்க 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 பாபா மேல இருந்ததால பாபாவையே நேரடியா வந்திருக்காரு அப்படின்றத உணர்ந்தாரு வாமன் ராவ். வந்தவர் அந்த உபனிஷதம் நல்ல ஞானத்தை கொடுக்கும், அதனால அதை நீ படி அப்படின்னு சொன்னாரு.
ரொம்ப நாட்களாவே அதே வீட்டுல தங்கி இருந்த வாமன்ராவ் இதுக்கு முன்னாடி அந்த நபரை அங்க பார்த்ததே கிடையாது. இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா அந்த வீட்டுல இருந்து வெளியில போய் எல்லா பக்கமும் தேடினாரு. ஆனா அந்த வந்த நபரை கண்டுபிடிக்கவே முடியல. அப்பதான் வாமன்ராவ் எண்ணங்களுடைய சக்தியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு. எவ்வளவு நாம கடவுளையோ குருவையோ நினைக்கிறோமோ, அவங்கள நோக்கி பிரார்த்தனை பண்றோமோ, அந்த அளவுக்கு அந்த வேகத்துக்கும் அவங்களும் நமக்கு பதில் கொடுக்க வேண்டியவங்க ஆயிடுறாங்க. இதத்தான் பாபா நீ என்னை நோக்கினால் நானும் உன்னை நோக்குவேன் அப்படின்னு சொன்னாரு. பாபா சொன்னது கண் பார்வையினால மட்டும் கிடையாது, நம்முடைய எண்ணங்களின் மூலமாவும் ஸ்மரணையின் மூலமாவும் பிரார்த்தனையின் மூலமாவும் தியானத்தின் மூலமாவும் அப்படின்னுட்டு நவவிதா பக்தியில எதை வேணும்னாலும் சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு சம்பவத்துல பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாள் காலை பொழுதுல துவாரகாமாய் வழியா வாமன் ராவ் போய்கிட்டே இருந்தார். அப்போ அவருக்கு அங்க ஒரு தெய்வீக குரல் கேட்டது. என்னன்னு கேட்டது அப்படின்னா, அங்கேயே நின்னு சாய்நாத் அப்படின்னு கூப்பிடு அப்படின்னு அந்த குரல் வந்து கேட்டது. வாமன் ராவ் அந்த இடத்துலயே நின்னுக்கிட்டு சத்தம் போட்டு சாய்நாத் அப்படின்னு கூப்பிட்டாரு. ஒரு சில நிமிடங்களையே பாபா அவருடைய ஆசனத்தை விட்டு எழுந்திருச்சு வந்து அந்த துளசி விருந்தாவன் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் மேடையில போய் உட்கார்ந்தார். பாபா வாமன் ராவுக்கு நேர் எதிரா உட்கார்ந்து அவருக்கு செய்கை காட்டினார். உடனே வாமன் ராவ் பாபா கிட்ட போய் சாஷ்டாங்கமா அவருடைய பாதத்துல விழுந்து வணங்கினார். அதுக்கப்புறமா பாபா துவார்காமாயோடைய கருவறைக்கு போனார். இது ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாமன் ராவ் தன்னுடைய அறைக்கு வெளியில போடப்பட்டிருந்த படுக்கையில போய் உட்கார்ந்திருந்தார். அப்போ அங்கிருந்து அவருக்கு அந்த வீதி தெரிஞ்சது. திடீர்னுட்டு அவருக்கு சாய்நாத் அப்படின்னு சொல்லணும் போல இருந்தது. அதை உணர்ந்து அவர் சொல்றதுக்குள்ள தன்னையே அறியாம சத்தம் போட்டு சாய்நாத் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் சொன்ன அடுத்த நிமிஷம் அங்க ஒரு பக்கிரி அந்த வீதியில பிக்ஷை எடுத்துக்கிட்டு வந்தார். அப்பதான் பாபாவை தேவையில்லாம தொந்தரவு கொடுத்துட்டோமே, அவரே நேரடியா தன்னுடைய உருவத்துல வர வேண்டிய ஒரு கட்டாயத்தை நாம செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வாமன் ராவ் உணர்ந்தார். இதனால அவர் செய்யும், அதாவது பாபா செய்யற எல்லா அற்புத வேலைகளுக்கும் தான் தடையா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டாரு வாமன் ராவ். அதனால காரணம் இல்லாம பாபாவை அழைக்கிறத தவிர்த்திடணும் அப்படின்னு நினைச்சாரு வாமன் ராவ். நம்முடைய ஆழ்ந்த எண்ணங்கள் ரொம்பவும் சக்தி வாய்ந்ததா இருக்கிறப்போ அது நிச்சயமா நம்முடைய சத்குருவை அடையும் அப்படின்றதும் சாய்நாமத்துடைய மகிமை என்ன அப்படின்றதையும் திரு வாமன் ராவுடைய இந்த அற்புதங்கள் நமக்கு உணர்த்துது. நன்றி. ஜெய் சாய்ராம்.